Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லோரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுதும் ஆயத்தத்திற்காக முடிஜபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, காலைதோறும் உங்கள் கிருபைகள் புதியவைகள் அப்பா. அதை நினைத்து மனதார நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இதுவரைக்கும் நடத்தி வந்த பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் இந்த ஜெப வேளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. கர்த்தர் எங்களோடு பெரிய கருணை செய்வீராக. நாங்கள் பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜப தூபங்களும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். பலத்த கரத்திலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போ. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே அல்லேலுயா, அல்லேலுயா. ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கிருபாசன தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலுயா, அல்லேலூயா. கண்டேன் சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போ. ராஜாதிராஜன்
தேவாதி
தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. அல்லேலுயா, அல்லேலுயா. அற்புதமான சிருஷ்டிகரே, அந்த விசுவாசம் கற்றறிந்தோம், அந்த விசுவாசம் கற்றறிந்தோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்து விட்டீர். அல்லேலுயா, அல்லேலுயா. ஆடையாகாரம் தேவை எல்லாம் அன்றன்று தந்தம்மை ஆதரிப்பீர், அன்றன்று தந்தம்மை ஆதரிப்பீர். கோடா கோடி தோற்றம் ஏறெடுப்போ. ராஜாதிராஜன்
தேவாதி தேவன்
இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலுயா, அல்லேலுயா. தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கம்பீரிப்போம், தூய முகம் கண்டு கம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு
கிறிஸ்துவுக்கே மகிமை.
இமை.
அப்படியே இருக்கிற இடங்கள் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை பொழுதுலையும் கூட நம்ம எல்லாரும் ஆண்டவரை கொஞ்சம் உயர்த்தி மகிமைப்படுத்த போகிறோம். தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நாம நிறைவான ஆசீர்வாதங்களை இந்த நாளில் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணும்படியாய், நம்முடைய துதியின் சத்தத்தை கேட்டு நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணும்படியாய் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். பிதாவே மே துதிக்கிறோம், நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஸ்தோத்திரம் அப்பா,
சேனைகளின் கர்த்தரே மே துதிக்கிறோம், பரிசுத்தரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையை பெருக பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துணையாளரே உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றிடும் தெய்வமே உம்மை துதிக்கிறோம். ஆதியும் அந்தமும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். ஜெயபலம் ஆனவரே உம்மை துதிக்கிறோம். யுத்தத்தில் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். தேவனே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா, மகிமைப்படுத்துகிறோம். மகிமை மாட்சிமை நிறைந்த நல்ல ராஜாவே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா.
உமக்கு நன்றி அப்பா,
இந்த வேளையில கூட உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே நன்றி. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றியப்பா, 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 நன்றியப்பா.
நன்றி அப்பா,
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றியப்பா. பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே நன்றியப்பா. துணையாளரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே நன்றி. அழுத போதெல்லாம் கண்ணீரை துடைத்தீரே நன்றி. பிரயாணத்திலெல்லாம் கூட இருந்து பாதுகாத்தீங்களே நன்றியப்பா. விபத்துக்கு நீங்களாக்கி மீட்டு பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே நன்றியப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்து எங்களை வழிநடத்தி நம்முடைய மகா பெரிய தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த வேளையில கூட பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே அப்பா நீர் ஆட்கொள்ளும்படியாய் உம்மை நாங்கள் வருந்தி அழைக்கிறோம் ஆண்டவரே. எங்களிலே காணப்படுகிற பாவ சுவாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து, மீறுதல்கள் அஜாக்கிரதை எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே எங்களோடு கூட வந்து வாசம் பண்ணுங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே இந்த காலை பொழுதுல ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்வீராக. பிள்ளைகள் இருக்கிற இடத்துல கர்த்தருடைய மகிமை நிரப்பட்டும்.
பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் ஒரு தேவ பிரசன்னம் ஆட்கொண்டு வழி நடத்தட்டும். ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விடுவிக்கிற ஆவியானவர் இந்த காலை பொழுதுல ஒவ்வொரு பிள்ளைகளோடு வாசம் பண்ணுவீராக. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளட்டும் ஐயா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இப்பொழுது வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். ஆதியாகமம் புஸ்தகம் 44வது அதிகாரம். ஆதியாகமம் 44 18 34ஆம் வசனம் வரைக்கும். ஆதியாகமம் 44ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து 34 வரைக்கும்.
தாங்கள் யோசேப்
44, 44, 18.
அப்பொழுது யூதா அவன் அண்டையிலே சேர்ந்து, ஆ என் ஆண்டவனே, உமது அடியேன் உம்முடைய செவிகள் கேட்க ஒரு வார்த்தை சொல்கிறேன், கேட்பீராக. அடியேன் மேல் உமது கோபம் மூளாதிருப்பதாக. நீர் பார்வோனுக்கு ஒப்பாயிருக்கிறீர்.
உங்களுக்கு தகப்பனாவது சகோதரனாவது உண்டா என்று என் ஆண்டவன் உம்முடைய அடியாரிடத்தில் கேட்டீர்.
அதற்கு நாங்கள், எங்களுக்கு முதிர் வயதுள்ள தகப்பனாரும் அவருக்கு முதிர் வயதிலே பிறந்த ஒரு இளைஞனும் உண்டு என்றும், அவனுடைய தமையன் இறந்து போனான் என்றும், அவன் ஒருவன் மாத்திரமே அவனை பெற்ற தாயாருக்கு இருப்பதினால் தகப்பனார் அவன் மேல் பட்சமாயிருக்கிறார் என்றும் என் ஆண்டவனுக்கு சொன்னோம்.
அப்பொழுது நீர் அவனை என்னிடத்திற்கு கொண்டு வாருங்கள், என் கண்களினால் அவனை பார்க்க வேண்டும் என்று உமது அடியாருக்கு சொன்னீர்.
நாங்கள் ஆண்டவனை நோக்கி, அந்த இளைஞன் தன் தகப்பனை விட்டு பிரியக்கூடாது, பிரிந்தால் அவர் இறந்து போவார் என்று சொன்னோம்.
அதற்கு நீர், உங்கள் இளைய சகோதரனை கொண்டு வராவிட்டால் நீங்கள் இனி என் முகத்தை காண்பதில்லை என்று உமது அடியாருக்கு சொன்னீர்.
நாங்கள் உமது அடியானாகிய என் தகப்பனாரிடத்திற்கு போனபோது என் ஆண்டவனுடைய வார்த்தைகளை அவருக்கு அறிவித்தோம்.
எங்கள் தகப்பனார் எங்களை நோக்கி, நீங்கள் திரும்ப போய் நமக்கு கொஞ்சம் தானியம் கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
அதற்கு நாங்கள் போகக்கூடாது, எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வந்தால் போவோம், எங்கள் இளைய சகோதரன் எங்களோடே வராவிட்டால் நாங்கள் அந்த புருஷனுடைய முகத்தை காணக்கூடாது என்றோம்.
அப்பொழுது உம்முடைய அடியானாகிய என் தகப்பனார் என் மனைவி எனக்கு 2 பிள்ளைகளை பெற்றாள்.
அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான், அவன் பீருண்டு போயிருப்பான் என்றிருந்தேன். இதுவரைக்கும் அவனை காணாதிருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
நீங்கள் இவனையும் என்னை விட்டு பிரித்து அழைத்து போகும் இடத்தில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் என் நரை மயிரை வியாகுலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றார்.
ஆகையால் இளையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உமது அடியானிடத்திற்கு போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோட ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறபடியினாலே
அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார். இப்படி உமது அடியாராகிய நாங்கள் உமது அடியானாகிய எங்கள் தகப்பனுடைய நரைமயிரை வியாகுலத்துடனே பாதாளத்தில் இறங்க பண்ணுவோம்.
இந்த இளையவனுக்காக உமது அடியானாகிய நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி. அன்றியும் நான் இவனை உம்மிடத்துக்கு கொண்டு வராவிட்டால் நான் எந்நாளும் உமக்கு முன்பாக குற்றவாளியாயிருப்பேன் என்று அவருக்கு சொல்லியிருக்கிறேன்.
இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரரோடு கூட போகவிடும்படி மன்றாடுகிறேன். உம்முடைய அடியானாகிய நான் இளையவனுக்கு பதிலாக இங்கே என் ஆண்டவனுக்கு அடிமையாயிருக்கிறேன்.
இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்துக்கு போவேன்? போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் என்றார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் கர்த்தரை தொழுது கொள்வதற்காக ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு நல்ல சிலாக்கியம், காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற நல்ல ஒரு ஜெப விலை தந்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இப்பொழுதும் வாசிக்க கேட்ட இந்த வேத பகுதியினுடைய காரியங்களை எல்லாம் நீங்கள் நல்லா அறிந்திருக்கிறீங்க. யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது தானியம் வாங்க வரும்போது யோசேப்பின் சகோதரர்கள் பென்யமீனையும் சேர்த்து கொண்டு வந்தாங்க. இப்ப போகும்போது ஆமாம், யோசேப்பு டெக்னிக்காக பண்ணி வேலை செஞ்சு, ஆமாம், பென்யமீனுடைய ஆமாம் சாக்கு மூட்டையில் பொருட்கள் இருக்கிற மாதிரி கண்டுபிடிச்சி அவனை பிடிச்சி வச்சு இங்கே ஒரு டெஸ்ட் நடக்குது. இன்னைக்கு நான் ஒரு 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 காரியத்தை உங்களோட சொல்லணும்னா, மனம் திரும்புதல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பகுதியை எடுத்தோம். சரியா? மனம் திரும்புதல். ஆம், இன்னைக்கு தேவ ஜனனுடைய வாழ்க்கையில மனம் திரும்புதல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம். காலங்கள் வித்தியாசமாய் போய்கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக இன்றைக்கு பாரம்பரிய சபைகளெல்லாம் அந்த இது சாம்பர் புதன்கிழமை அப்படின்னு ஒன்று ஆசரிப்பாங்க. அதில் ஏன் ஆசரிக்கிறாங்க? அந்த 40 நாட்களும் தங்களை வெறுத்து, தங்களை ஒறுத்து, தங்களை சரிப்படுத்தி கொள்ளக்கூடிய நாட்கள். இப்போ இன்றைக்கு நாமும் நம்மையும் சரிப்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம் என்பதைத்தான் பைபிள் நமக்கு நிறைய சம்பவங்கள் மூலமாக கற்றுக் கொடுக்குது. ஆமாம், இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மனம் திரும்புதல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு செக்கப் பண்றாரு யோசேப்பு. குறிப்பாக யூதா பேசுகிற வார்த்தைகளை எல்லாம் நீங்க அழகா கவனிச்சிங்க. ஏன்னா யூதா தான் அங்க ஜாமீன் போட்டு பென்யமீனை கூட்டு வந்திருக்கிறார் இல்லையா? அதனால இங்க நடக்கிற சம்பவங்கள் முதல்ல இந்த அதிகாரத்துல இவங்க நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆரம்பத்திலே பார்க்க முடியும். ஆமா, 37வது அதிகாரத்திலே பார்த்தீங்கன்னா, ஆமா, யாரு குழிக்குள்ள தூக்கி போடுற விஷயங்கள், குழிக்குழந்து வெளியே எடுக்கிற விஷயங்கள், ஆமா, கொன்னு போட்டுருவோன்னு சொல்லக்கூடிய காரியங்கள், வேண்டாம் வித்துருவோன்னு சொல்லக்கூடிய காரியங்கள், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச சம்பவங்கள். ஆனாலும் முதல் காரியம் இங்க என்னெல்லாம் சொல்லப்பட்டது அப்படிங்கிறத சில விஷயங்களை பார்க்கணும். ஆமா, இந்த இடத்துல பாருங்க, அதுக்கு நம்ம 44 வாசித்தோம். 45ல 43ல இப்படிலாம் சில விஷயங்கள் நான் எடுப்பேன் இன்னைக்கு, சரியா? முதல்ல பாருங்க, யோசேப்பை வித்தது 20 வெள்ளிக்காசு. யோசேப்பை வித்தது 20 வெள்ளிக்காசுக்கு. சரி, இப்போ ஆசைப்பட்டு அந்த 20 வெள்ளிக்காசை இவங்க அந்த சாகு போன்னு சொல்லி கொடுத்து விட்டுருந்தா கூட பரவாயில்ல, வாங்கிட்டாங்க. 20 வெள்ளிக்காசுக்காக யோசேப்பை அனுப்பிட்டாங்க. எப்ப? ஆரம்பத்தில் சகோதரர்கள் 10 பேரும் சேர்ந்து. இப்ப பென்யமீன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா, ஒரு சமாதானம் உண்டானதுக்கு அப்புறமா ஒரு செக்கப் நடக்குது. என்ன செக்கப் நடக்குது அப்படின்னா, எல்லாரையும் சேர்த்து யோசேப்பு தன்னை வெளிப்படுத்துறதுக்கு பிறகு எல்லாருக்கும் பங்கு போட்டு எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. அதுல பென்யமீனுக்கு மாத்திரம் 300 வெள்ளிக்காசும் கொடுக்கறத பார்க்கிறோம். 300 வெள்ளிக்காசு, 20 வெள்ளிக்காசுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்க. ஆமா, இப்போ 300 வெள்ளிக்காசு பென்யமீனுக்கு மட்டும் கொடுக்கறாப்புல. ஏன் கொடுக்கறாப்புல? இப்படி கொடுத்துட்டு வழியில போகும்போது சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புறத பார்க்கிறோம். சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள். ஏன் தெரியுமா? 20 வெள்ளிக்காசு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறேன், ஆனா பென்யமீனுக்கு கூடுதலாக கொடுத்துருக்கிறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கொடுக்கறத பார்க்குறோம். ஒரு செக் இவங்களுக்கு வைக்கிறாங்க. இவன் எப்படி இருக்கிறாங்க, இவனுடைய சுபாவம் எப்படி இருக்கு. அடுத்தால பாருங்க, எல்லாருக்கும் மாற்று வஸ்திரம் கொடுத்தாங்க, பென்யமீனுக்கு 5 மாற்று வஸ்திரம் கொடுத்தாங்க. இந்த 45ஆம் அதிகாரத்தில் இருக்கு. ஆமா, 5 மாற்று வஸ்திரம் ஏன் கொடுத்தாங்க? அன்னைக்கு யோசேப்பு போட்டிருந்த பல வர்ண அங்கியை பார்த்துட்டு பொறாம வந்துச்சு. இன்னைக்கு பென்யமீனுக்கு 5 கொடுத்திருக்கிறதுனால பொறாம வருதா இல்லையா, மனம் திரும்புதல் உண்டாயிருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கிறாரு யாரு? யோசேப்பு. சரிதானே? முதல்ல 20 வெள்ளி காசு இங்கே, அதுக்கப்புறம் பார்க்குறோம். ஆமாம், அடுத்து 5 மாற்று வஸ்திரம். சரி, இன்னும் இப்படி இந்த ஒவ்வொரு சம்பவத்தையா பார்த்தீங்கன்னா யோசேப்பு பல விதத்திலும் தன்னுடைய சகோதரர்கள் சரியாயிட்டாங்களா அப்படின்னு செக் பண்றதை பார்க்கிறோம். இன்றைக்கு காலை நேரத்தில் தேவ சமூகத்தில் நாம கூடியிருக்கிறோம். இன்னைக்கு நமக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வேணும், ஒரு மாற்றம் வேணும். இந்த மாற்றம் எதை கொண்டு வரும்னா ஒரு சமாதானத்தை கொண்டு வரும், உறவுகளை புதுப்பிக்கும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு பெரிய விடியலை கொண்டு வரும். இதான் உண்மை. ஆனா நம்ம ஆயிரம்தான் நாட்களை அனுசரித்தாலும் நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு மனம் மாற்றம், ஒரு மனம் திரும்புதல் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. இன்னையிலிருந்து நீங்க சார்ந்திருக்கிற உங்க அலுவலகமா இருக்கலாம், உங்க ஃபேக்டரியா இருக்கலாம், உங்க வியாபார ஸ்தலமா இருக்கலாம். எல்லாரும் சொல்லுவாங்க, கிறிஸ்தவங்களுக்கு இந்த 40 நாள் ஆமாம் அது உபவாச நாட்கள்னு எல்லாரும் அனுசரிக்கிறாங்களே எப்படி அப்படின்னு கேட்டால் நாம என்ன சொல்லுவோம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. அந்த 40 நாள் எங்களையே நாங்கள் வெறுத்து, எங்களையே நாங்கள் ஒருத்து, விட வேண்டியதை விட்டுட்டு சரிப்படுத்த வேண்டிய காலம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்ற மாதிரி நம்ம நடக்கிறோமா, நடக்க போறோமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்க. ஏன்னா இங்க யோசேப்பின் சகோதரனுடைய வாழ்க்கையில பழைய வாழ்க்கை இப்படி இப்படி இருந்ததுங்கிறது யோசேப்புக்கு நல்லா தெரியும். அதனால தான் இப்ப எல்லாத்தையும் ஒரு சின்ன மாற்றத்தோடு அனுப்புறார். பென்யமீனை பிடிச்சி கட்டும்போது இவன் இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது யூதா புலம்புறார். யூதா புலம்புறார், ஐயோ இவன் இல்லாம போனா எங்க அப்பா செத்துருவாரேங்க அப்படிங்கிறார். நல்லா கவனிச்சுக்கணும். அப்ப இதே மாதிரி யோசேப்பு இல்லாம அவங்க போனாங்களே, அப்போ தந்திரம் பண்ணாங்களே, அப்ப அதையெல்லாம் நினைவுபடுத்தும்படித்தான் இந்த காரியம். இப்படியா நம்முடைய வாழ்க்கையிலும் சில விஷயங்களை இன்னைக்கு கம்பேர் பண்ணி பார்க்கணும். இந்த நாட்களை நான் எப்படி இருக்கிறேன், இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் விட வேண்டியதை விட்டுட்டேனா, நான் இனிய சரிப்படுத்திட்டேனா அப்படின்னு ஒரு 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 காரியத்தை இன்னைக்கு நாம பார்க்கணும். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது அதுதாங்க. கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ஒரு மாற்றமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒருவேளை பவுலப்போஸ்தலனை எடுத்து பாருங்க.
ஆமா, முதல்ல அவரு தவறான ஒரு வழி அல்ல, நியாயப்பிரமாணத்தை கரைச்சு குடிச்ச மனுஷன். நியாயப்பிரமாணத்துல அவரை மாதிரி ஒருத்தரும் கை கொள்ள, அவரே சொல்லுவார், என்னைய ஒருத்தரும் விரல் மடக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார். நியாயப்பிரமாணம் அவ்வளவு சரியா, பரிசேயனுக்கு பரிசேயன், நல்ல பாரம்பரியத்தை அழகா வளர்க்கப்பட்டவன். ஆனா ஏன் கோபம் வருது? ஏன் கோபம் வந்துச்சு? இவங்க எல்லாம் கிறிஸ்தவங்க கிறிஸ்தவங்க கிறிஸ்தவங்கன்னு சொன்ன உடனே தான் கோபம் வருது. ஆனா கிறிஸ்தவனா மாறினதுக்கு அப்புறம் அப்படியே முழு மாற்றம். அந்த மூர்க்க குணம் போயிற்று, அந்த எடுத்தெறிஞ்சு பேசுகிற காரியம் போயிற்று, பெருமை போயிற்று, மேட்டிமை போயிற்று, எல்லாரையும் அனுசரிக்கிற ஒரு சுபாவம் வந்துருச்சு. சரிதானே? இப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகணும். யோசேப்பின் சகோதரருக்குள்ள மாற்றம் வந்திருக்கான்னு யோசேப்பு டெஸ்ட் பண்ணினாரு. மாற்றம் உண்மையிலேயே வந்திருந்தது. இப்ப அங்க அழகான ஒரு சமாதான உறவு உண்டாயிற்று. நம்முடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும்படிக்கு நம்மை அர்ப்பணித்தால் நிச்சயமாய் சமாதான சிந்தை உண்டாயிருக்கும். நம்முடைய சகோதரர்களுக்குள்ள ஒரு சமாதானம் உண்டாயிருக்கும். சமுதாய வாழ்க்கையில சமாதானம் உண்டாயிருக்கும். அது நிமித்தமாய் கர்த்தர் நம்மை இன்னும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக வளர்த்தருவார், கிருபைக்குள் மூடிக்கொள்ளுவார், நடத்துவார். அந்த சிந்தையோடு இன்றைக்கு இருப்போம். இன்றைக்கு உங்க உங்க பணிகளுக்கு நீங்க போக போறீங்க. ஒவ்வொருத்தரும் யோசேப்பின் சகோதரருக்குள்ள வந்த அந்த மாற்றத்தை உணர்ந்து நம்மை அர்ப்பணித்து ஓடுவோம். கர்த்தர் நம்மை நேர்த்தியாய் நடத்துவாராக. அப்படியே முழங்கால் போடுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறபடி புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த வருஷத்துல ஆண்டவரே, இந்த லெந்து நாட்கள் என்று சொல்லப்படுகிற, தபசு நாட்கள் என்று சொல்லப்படுகிற இந்த உபவாச நாட்களை காண உதவி செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கடந்த சாம்பர் புதன்கிழமையில இருந்து இம்மட்டுமாய் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி இந்த ஒரு வசந்த காலங்களை காண செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் பேர் பேராக நீங்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. தபசு நாட்களின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகும்படி கிருபை செய்யுங்க. உபவாசம் இருந்து உம்முடைய சமூகத்திலே ஜெபித்து நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வீராக ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா.
நல்ல ஞாபகசக்தி கொடுங்கப்பா. தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல தேர்வு எழுத விசேஷித்த கிருபைகளை கூட்டி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். படித்ததெல்லாம் நல்ல ஞாபகத்துக்கு வர உதவி செய்யுங்கப்பா. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகளை கொடுங்க. படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக பணிபுரிய உதவி செய்யுங்க தகப்பனே. பிள்ளைகளுக்கு காணப்படுகிற ஆண்டவரே திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும். கற்ப தடைகள் மாறட்டும். கற்பத்திற்கரிகள் உண்டாகட்டும். குடும்பத்தில் சமாதான சந்தோஷம் பெருகட்டும். பிரிவினைகள் மாறட்டும். ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும் ஆண்டவர். உச்சம் தலைமுதல் உள்ள கால்வரை இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் பலனை கட்டளையிடுவீராக. எல்லா வியாதிகளும் மாறட்டும். வேதனை நீங்கி பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும், சுகமாயிருக்கட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. தீராத வியாதிகள் இந்த காலை பொழுதுல தீர்ந்து போகும்படி என் ஆண்டவர் அனுக்கிரகம் செய்வீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்துக்கு அடிமையாயிருக்கிற பிள்ளைகளை என் தேவன் நீர் விடுவித்தருள்வீராக. என் தேவன் நீர் விடுவித்தருள்வீராக. நீ செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. தகப்பனே, பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா தொழிலை, கையிட்டு செய்கிற எல்லா கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. தகப்பனே, கடன்கள் மாறட்டும், நஷ்டங்கள், தோல்விகள், தொழில் முடக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. அற்புதத்தை காண செய்யுங்கப்பா. இந்த வேளையிலையும் கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறார்களோ அந்த பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபை தொடரட்டும். வீடு கட்ட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சிக்கிற பிள்ளைகள், கட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகள், கட்டி பாதியில நிற்கிற வீடுகள் எல்லாம் கட்டப்பட உதவி செய்யுங்க. தடைகள் விலகட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. இந்த தபசு நாட்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான நாட்களாக மாற்றிக் கொடுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். ஒவ்வொரு பிள்ளையுடைய பிரயாணத்தில் கூட இருங்க. போக்கில் வரத்தில் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். செய்கிற காரியம் எல்லாவற்றையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே என்னுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார். ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, நம்முடைய நிஜம் தொலைக்காட்சியிலையும் இந்த லெந்து நாட்களில் ஆத்தும நேசரின் அங்க மகத்துவம் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவருடைய ஒவ்வொரு சரீரத்தின் அவயவங்களை குறித்து பேசப்படுகிற அந்த ஆத்மநேசரின் அங்க மகத்துவம் என்ற நிகழ்ச்சி நாளையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் காலையில் 5:30 மணிக்கு நம்முடைய தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செய்யப்படும். 5:30யிலிருந்து 6 மணி வரை ஆத்துமநேசரின் அங்க மகத்துவம் என்ற சிறப்பு இந்த தபசு நாட்களுக்கான அந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்படும். வழக்கம் போல காலமேனி எழுந்து கடவுளை துதி 6 மணிக்கு நடக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். மீண்டும் நாளைக்கு காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.